வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வந்து மிஸ்டேக் வந்து பண்ண மாட்டேன், இனிமேல் வந்து அதிரடியாக வந்து ஆடுறேன், திரும்ப எனக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி rohit sharma கிட்ட வந்து ரொம்ப கெஞ்சியபடி வந்து subhman gill வந்து கேட்டிருக்காரு, பேசியிருக்காரு. இப்போ virat kohli யும் rohit sharmaவும் வந்து டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் டி டுவெண்ட்டி அணியில் உள்ளே வராத வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் வந்து செம்மையாக ஜாலியாக இருந்தாங்க. ஏன்னா வந்து கில் வந்து நிரந்தரமாக வந்து ஆடிட்டு வந்தார். பட் இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா கோலி ரோஹித் ரெண்டு பேருமே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆடக்கூடிய ஒரு திட்டத்தில் வந்து இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் உள்ளே வந்த வாசி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட இடம் வந்து காலியாகும். இப்போ ஓப்பனிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கில்லு நிரந்தரமான ஒரு ஓப்பனராக இருந்தார். JAISWAL இல்லை ருத்ராஜ் ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஆடிட்டு வந்தாங்க. அதேமாதிரி மிடில் ஆர்டர்லையும் பிளேயர்ஸ் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித்தும் கோலியும் உள்ளே வந்த உடனே கில்லு, ருத்ராஜ் கெய்க்வாட்டு, JAISWAL மூணு பிளேயரில் யாராச்சும் ஒருத்தருக்கு தான் வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதுலேயும் வந்து subhman gill அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை வீணடிச்சிட்டாரு. ஒரு ஹாஃப் செஞ்சுரிலாம் வந்து போடலை முதல் டி டுவெண்ட்டியில். பட் ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் வந்து JAISWAL அதிரடியாக ஆடி ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பாரு. செம்ம அதிரடி வந்து காட்டிகிட்டு இருக்காரு. ஸோ தொடர்ந்து JAISWAL இந்த மாதிரி அதிரடியாக ஆடுறதை பார்த்துட்டு கில்லு பார்த்தீங்க அப்படின்னா எங்கே தனக்கு இடம் கிடைக்காம போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் வந்து தப்பை வந்து திருத்திக்கிறேன், எனக்கு வந்து ஒரு CHANCE கொடுங்க, என்னை வந்து ஆட வைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. கில்லுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னா கோலியும் உள்ளே வந்தது கில்லுக்கு வந்து பிரச்சனை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு. ஸோ திரும்ப ஒரு வாய்ப்புக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரோஹித் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கில் வந்து பேசியிருக்காரு. நன்றி.